அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குருஜி, சாமியார்கள் துறவிகள் காமத்தை விரும்புகிறார்களா வெறுக்கிறார்களா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். சாமியார்கள் துறவிகள் காமத்தை விரும்புகிறார்களா வெறுக்கிறார்களா? முதலில் சில விஷயங்களை விலாவாரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன விஷயங்கள்? மனிதர்களுக்கு 6 அத்தியாவசியமான தேவைகள் இருக்கின்றன. என்ன? நீர், உணவு, உறக்கம், உறைவிடம், உடை, உடல் உறவு. இது ஆறுமே இருந்தாகணும். இதெல்லாம் புறக்கணிச்சு விட்டு வாழ முடியாது. இதுல 2 வேணும்னா ஓரளவுக்கு புறக்கணிக்கலாம். என்ன 2? உடை முழுவதுமாக போட வேண்டிய அவசியம் இல்லை என்று துறவிகள் நினைக்கிறாங்க. ஒரே ஒரு துணியை மட்டும் உடுத்தி கொண்டு சாமியார்களாக துறவிகளாக வாழ்கிறார்கள். அப்போ உடையை புறக்கணிக்கலாம். உறவிடம் எங்க இடம் கிடைக்குதோ அங்க படுத்து தூங்கலாம், அதுவும் தேவையில்லை. இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான இல்லை இல்லையா? உடை தேவையில்லை, உறவிடம் தேவையில்லை, ரைட்டு. ஆனா மீதி நான்கள் உணர்வுகள் சம்பந்தப்பட்டது. தாகம் எடுத்துதான் ஆகும். தாகம் என்பது ஒரு உணர்வு தானே. தாகம் எடுத்து ஆகும். அப்ப தாகத்திற்கு நீர் அருந்தியே ஆக வேண்டும், அதை புறக்கணிக்க முடியாது. பசி என்பது ஒரு உணர்வு. பசி எடுத்தால் உணவு சாப்பிட்டே ஆக வேண்டும், அதை புறக்கணிக்க முடியாது. தூக்கம் வந்தா தூங்கிதான் ஆகணும், உறக்கத்தை புறக்கணிக்க முடியாது. அதே போல உடல் உறவையும் புறக்கணிக்கவே முடியாது. இந்த 4 உணர்வுகளும் அதை மனிதன் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். அந்த தேவையை பூர்த்தி செய்துதான் ஆக வேண்டும். இதை பூர்த்தி செய்யாமல் ஒருவரால் வாழ முடியாது.
kaamam என்பது இறைவனால் தரப்பட்ட ஒரு வரம், ஒரு அற்புதம், ஒரு அன்பளிப்பு. அது இல்லை என்றால் இந்த உலகமே தோன்றி இருக்காது. உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் வளர்ச்சி பெற்றிருக்காது. அப்போ காமத்தை அடிப்படையாக கொண்டுதான் அனைத்துமே உருவாக்குகிறது. சிருஷ்டியே காமத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது இல்லையா? அப்படி இருக்கும்போது காமத்தை எப்படி வெறுப்பார்கள்? வெறுப்பது போல நடிப்பார்கள். என்ன, முதல்ல நீங்க சாமியார் என்பவர் யார், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சாமி யார் என்று கண்டுபிடித்தவனு தான் சாமியாரை தவிர மற்றவனெல்லாம் சாமியார் அல்ல. கடவுள் யார், இறைவன் யார், ஆண்டவன் யார், பரம்பொருள் யார், பரமசிவன் யார், பரமபிதா யார் என்பதை எவன் ஒருவன் சரியாக தெரிந்து கொள்கிறானோ, அது அனுபவத்தின் மூலமாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் நீக்கமர நிறைந்திருக்கின்ற அந்த பரிபூர்ணமான ஆற்றலை, ஆனந்தத்தை எவன் ஒருவன் தெரிந்து கொள்கிறானோ அவனுக்கு பெயர்தான் சாமியாரே தவிர, காவி உடை போட்டவன், உத்ராட்ச மாலை அணிந்தவன், திருநீறு அணிந்து கொண்டிருப்பவன் இவனெல்லாம் வேடதாரிகளே தவிர சாமியார்கள் அல்ல. ஆனா மக்களுடைய மனோபாவம் என்னன்னா, காவி அணிந்து கொண்டு, உத்ராட்ச மாலைகளை அணிந்து கொண்டு, பட்டைகளை தீட்டிக் கொண்டு வந்தா அவனை சாமியார் என்று இவர்களை பெயரை வைத்து அழைத்து விடுகிறார்கள். துறவிகள் என்றார் யார்? அனைத்தையும் துறந்தவனுக்கு பெயர் தான் துறவி. அது பந்த பாசங்களை துறந்து விட வேண்டும், உற்றார் உறவினர்களை துறந்து விட வேண்டும், சொத்து சுகங்களை துறந்து விட வேண்டும். அனைத்தையும் துறந்தவனுக்கு பெயர்தான் துறவி. இன்றைய காலகட்டத்தில் யாராவது அனைத்தையும் துறந்து இருக்கிறார்களா? துறவிகள் தான் ஆடம்பரமாக இருக்கிறார்கள், படோபடமாக இருக்கிறார்கள், பணக்காரர்களாக இருக்கிறார்கள், வெளிவேஷம் போடுவதில் கில்லாடிகளாக இருக்கிறார்கள். இவர்கள் துறவிகள் என்று பெயரை வைத்துக் கொண்டு இவர்கள் இருட்டறையில் செய்வது, தனிமையில் செய்வதெல்லாம் மிக மோசமான கேவலமான செயல்களாக இருப்பதை இன்று நாடு அறிந்து இருக்கிறது இல்லையா?
இவர்களெல்லாம் நடிப்பார்கள், நான் தனிமையில் இருக்க வேண்டும், சாமி தனிமையில் இருக்கிறார், அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்ப தனிமையில் இருக்கிறார் என்றால் ஏன் இவர்கள் தனிமையை நாடுகிறார்கள்? தனிமையில் தான் இவர்கள் எல்லா தவறுகளையும் செய்வார்கள். காமத்தை அனுபவிக்க முடியாத, அனுபவிக்காத, தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்கின்ற சில வேடதாரிகள் சுய இன்பத்தில் ஈடுபடுவார்கள், ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவார்கள், மது அருந்துவார்கள், கஞ்சா அருந்துவார்கள், கற்பனையில் மற்றவர்களோடு தேக ஒரு உடல் உறவை வைத்துக் கொள்வார்கள். வெளி உலகில் எதுவுமே தெரியாத மாதிரி இவர்கள் நிழல் உலகில் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். இப்ப காமத்தை தணிப்பதற்கு ஏதாவது ஒரு வழியை இவர்கள் தேடுவார்கள். அப்போ காமத்தை இவர்களால் வெறுக்கிறேன் என்று சொன்னால் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்றுதான் அர்த்தமே தவிர வெறுப்பவர்கள் யாரும் இருக்கவே முடியாது. ஏனென்றால் அந்த உணர்வை தாண்டித்தான் போக வேண்டுமே தவிர, கடந்துத்தான் போக வேண்டுமே தவிர, அந்த உணர்வே இல்லாமல் எவனாலையும் இருக்க முடியாது. அந்த உணர்வை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இறைவன் தருகின்ற ஒரு இன்பம், அந்த இன்பத்தை அனுபவித்தால்தான், காமத்தை கடந்து சென்றால்தான் கடவுள் தரிசனத்தை காண முடியும் என்று ஓசை அவர்கள் சொன்னார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு துறவிகளை, பல்வேறு சாமியார்களை, அவர்களுடைய வேடங்களை உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். நான் பிரம்மச்சாரி என்று சொல்லுவான், ஆனால் அவன்தான் தனிமையில் அனைத்து விதமான கேவலமான செயல்களை செய்வான். சாதாரண மனிதர்களை விட, குடும்பஸ்தனாக இருப்பவர்களை விட, இல்லறவாசிகளாக இருப்பவர்களை விட மிக மிக மோசமாக நடந்து கொள்ளுகின்ற நபர்கள் தான் இந்த துறவிகளும் இந்த சாமியார்களும். பிரம்மச்சாரியத்தை யாரும் கடைபிடிக்க முடியாது. ஓரளவுக்கு மேல் உடலில் விந்தானது உற்பத்தியான பிற்பாடு அந்த விந்தை கட்டுப்படுத்துவதற்கு யாராலையுமே முடியாது. அது வெளியேறியத்தான் ஆகும். அது தூக்கத்தில் வெளியேறும், சிறுநீரில் வெளியேறிவிடும், கைப்பழக்கத்தில் வெளியேற்றி விடுவார்கள், ஓரின சேர்க்கையில் வெளியேற்றி விடுவார்கள். இப்படி ஏதாவது ஒரு வகையில் காமத்தை வெறுப்பவர்களாக காட்டிக்கொள்பவர்கள் காமத்தை விட மிக மோசமான செயல்களில் ஈடுபடுவார்கள். இது உலக அறிந்த விஷயங்கள்.
பல செய்திகள் என்று வெளியே வருகிறது இல்லையா? தன்னை நாடி வருகின்ற பெண்களை ஏமாற்றி அவர்களோடு தேக உறவை வைத்துக் கொள்கிறவர்கள் பல பேர் என்று வெளி உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. விஸ்வாமித்திரரே கூட காமத்திற்கு அடிமையானவர் தான். இவர்களெல்லாம் விஸ்வாமித்திரர்கள் அல்ல. விஸ்வாமித்திரனாலேயே காமத்திற்கு அடிமையாகும் போது இவர்களெல்லாம் எந்த நிலைக்கு? இரண்டாவது, இவர்கள் சாப்பிடுகின்ற உணவுகளை எல்லாம் பார்க்கும்போது காமத்தை தூண்டி விடுகின்ற உணவுகள் தான் இவர்கள் எடுப்பார்கள். அப்போ இவர்கள் எப்படி காமத்தை அடக்க முடியும்? ஒருவருடைய மேலோட்டமாக பார்க்காமல் அவர்களை உள்ளே ஆராய்ந்து அவர்களுடைய ரகசியங்களை எல்லாம் புரிந்து கொள்ளும் போது எவ்வளவு மட்டமான கேவலமான நபர்களாக இவர்கள் வெளி உலகத்தில் வேஷம் போட்டு திரிகிறார்கள் என்பது தெரியும். உணர்வுகளை, உணர்ச்சிகளை எந்த ஒரு மனிதனாலும் அடக்கிவிட முடியாது. இதையெல்லாம் தோல் உரித்து காட்டியிருக்கிறார் காமத்துப்பாலில் திருவள்ளுவர் அவர்கள். காமத்துப்பால் என்ற ஒன்றை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஏன் எழுதினார்? அதில் இருக்கின்ற ஒவ்வொரு குறளும் மனிதர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது இல்லையா? அப்போ காமத்தை அனுபவிக்க வேண்டும், ஆனால் அதிலிருந்து மீண்டு வெளிவந்து விட வேண்டும். எப்போது ஒருவன் காமத்தை கடந்தால்தான் அவனால் இறைவனை அறிய முடியும், உணர முடியும். காமத்தை கடக்காமல் இருந்தால் அவன் இறைவனை அறியவே முடியாது. ஆக யாராலுமே காமத்தை வெறுக்க முடியாது, விரும்பத்தான் செய்வார்கள். கட்டுப்படுத்த முடியாத ஒரு காட்டாற்று வெள்ளம் அது. ஆக அதற்கு அணை போட்டு ஒழுங்காக செல்வதற்கு வழி செய்ய வேண்டுமே தவிர அதிலிருந்து வெளிவந்து விட முடியாது. பல்வேறு சரித்திரங்கள் இருக்கிறது. ஆக காமத்தை அவர்கள் வெறுப்பது போல வெளி உலகிற்கு நடிப்பார்களே தவிர சாதாரண இல்லறவாசி குடும்பவாசியை விட மிக மோசமாக, மிக அதிகமாக அவர்கள் விரும்புவார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.